ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் வெள்ளிக்கிழமை நல்ல நாளில் நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்கு உன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கால் கடுக்க நிற்கின்றேன். என்னை அழைப்பாயா என் செல்லமே? முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள் என் செல்லமே. உன்னிடம் பேசுவதற்காகத்தான் உன் பெருமான், உன் திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். என்னிடத்தில் மனம் விட்டு பேசு என் செல்லமே, என்னிடத்தில் மனம் விட்டு பேசு. நான் உனக்காக ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். இது என்ன தெரியுமா? யார் என்ன உன்னிடத்தில் பேசினாலும் அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கு உடனே கிடைத்து விடாது. அதை நம்ப எல்லோருக்கும் பொறுமை, நமக்கு எல்லோருக்கும் என்ன தேவை? பொறுமை ரொம்பவும் முக்கியம். அதே சமயத்தில் நம்பிக்கைங்கிறது கண்டிப்பாக வேணும். அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வந்து அது என்னென்னு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். முதலில் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு, வேண்டியவர்களுக்கு எல்லோருக்கும் நாம் சொல்ல வேண்டும். அதாவது வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துங்கள் என்று. சிலர் உன்னிடத்தில் எதையோ ஒன்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் என் செல்லப்பிள்ளை, நீ அதையே பிடித்து கொண்டு மனதை குழப்பிக்கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். இதை திரும்ப திரும்ப உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என்ன தெரியுமா? என்னை நம்பி வர்றவர்களுக்கு, என் மீது பக்தி செலுத்துபவர்களுக்கு வாழ்க்கையில் திடீரென்று கஷ்டங்கள் வரும்போது அவர்களுக்கு நான் தான், அதான் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உனக்கு அரணாக இருப்பேன் என்று நீ நினைப்பது புரிகிறது. எங்கு சென்றாலும் பிரச்சனை. ஒரு பிரச்சனையை சமாளித்து பெருமூச்சு விட்டாலும் அடுத்த பிரச்சனை உடனே தொடங்கி விடுகிறது. முருகா, நான் எவ்வளவுதான் சமாளிப்பேன்? இதிலிருந்து எனக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலையே இல்லையா என்று என் பிள்ளைகள் புலம்புவது எனக்கு நன்றாக கேட்கிறது. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கொடு, நிம்மதி கொடு என்று கைகூப்பி என் முன் நிற்பது எனக்கு தெரியும். நீ எவ்வளவுதான் விரும்பினாலும் தாயின் கருவறையில் வாழ மீண்டும் இடம் பெறப்போவதில்லை. அதுபோலத்தான் எவ்வளவுதான் வெறுத்தாலும் கல்லறை உன்னை விட்டு விடப்போவதில்லை. ஆகையால் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருக்க பழகு. தேவையில்லாத பயம், குழப்பம், வெறுப்பு, விரக்தி, அமைதியின்மை, பழிவாங்கும் எண்ணம் என வாழ்நாளை வீணடிக்காத என் செல்லமே.
பாதையில் பயணம் செய்த முடித்த பின்புதான் தெரியும், இன்னும் இந்த பாதையை அழகாய் கடந்திருக்கலாமே என்று. மீண்டும் நடக்க நினைக்கையில் அந்த பயணமோ முடிந்துவிட்டது, முடிந்து போயிருக்கும். ஆகவே நடக்கும்போதே அழகாய் கவனமாய் நடந்திருந்தால் நீ இந்த மாதிரியான ஏமாற்றத்தை பார்த்திருக்க மாட்டாய், சந்தித்திருக்க மாட்டாய். ஒரு பொருளோ ஒரு நிகழ்வோ அல்லது ஒரு உறவோ உன்னிடம் இருக்கும்போது அதை முழுமையாக புரிந்து கொண்டு அந்த கணமே சந்தோஷத்தை பூரணமாக அனுபவித்து விடு. இல்லை என்றால் அடுத்த துன்பத்தை சந்திக்க நேரிடும். பண கஷ்டத்தினாலும் மன கஷ்டத்தினாலும் நீ தவறான பாதையில் செல்லாதே. அது பிரச்சனையைத்தான் வளர்க்கும். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இருந்தால் நான் உன் கண்களாய் இருப்பேன். ஆம் செல்லமே, இப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய். உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. கவலைப்படாதே. நிச்சயமாக உன் மனவேதனைகளை அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைத்து சென்று இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு வழியை காண்பிப்பேன். தோதனை சோதனைகளை எல்லாம் தாங்கும் சக்தியையும் கொடுப்பேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து முடிப்பேன் என் செல்லமே. அம்மாவாக அப்பாவாக எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டை தொட்டு விட்டாய். என்னால் முடியும் என்று உரக்கச் சொல்லிப்பார். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் நல்லதொரு துணிவு பிறக்கும். நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில், புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில், நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. அதே சமயத்தில் நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்புடன் இரு. உறவினர்கள், என் சொந்த பந்தங்கள் அனைவரும் பிறகு உன் வசப்படுவார்கள். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட துன்பத்தை அடைந்து பார். இமயத்தை கூட இலகுவாக கடந்து விடலாம். யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும், கவலைப்படாதே. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு தானே இருக்கிறேன், உன்னோடு தானே வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மறக்க முடியாமல் திணறுகிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடமிருந்து விலகிவிடு. நிச்சயம் அந்த உண்மை தெரியும் போது, ஐயோ தவறு செய்து விட்டோமே என்று, இப்படிப்பட்ட ஒரு உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவு கைவிட்டு போய்விட்டதே என்று புலம்பும் போதுதான் அந்த வலி அவர்களுக்கும் தெரியும்.
முருகா, ஏன் தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நீ யோசிக்கிறாய். அந்த இடத்தில் நாமும் அவர்களிடம் சரிக்கு சரி வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ விலகிச் சென்று விடு என்றுதான் உன்னிடத்தில் பலமுறை கூறுகிறேன். உன் நிம்மதியான வாழ்வில் உனக்கு நிம்மதி இருக்கிறது. அந்த மாதிரியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்கள் நீ நேசிப்பது தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று மட்டும் இருந்து விடாதே. அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்காதே என்றுதான் உன்னிடத்தில் சொல்கிறேன். அந்த அன்பு ஒரு சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம், நம்மை விட்டு விலகிச் செல்லலாம். அப்போது நீ ஏமாந்து போவாய். அதனால்தான் இந்த முருகப்பெருமான் இந்த அறிவுரையை உன்னிடத்தில் கூறிக்கொண்டே இருக்கிறேன். நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொள். அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அளவு கடந்த அன்பால் நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய கஷ்டம். இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. ஆகவே வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும். வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் புரிந்து கொள்வாய். சோம்பேறித்தனத்தை முதலில் தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் வாழ்க்கையில் உன்னால் இலகுவாக முன்னேற முடியும் என் செல்லமே. இந்த உலகில் நிரந்தரமானது இதுவரை இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த முருகப்பெருமான் நான் தான். ஆம் செல்லமே, யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டுமே, அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. உனக்காகத்தானே இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உன்னிடத்தில் இருக்கிறேன். கவலைப்படாதே. உன்னிடம் பேச வேண்டும் என்று சொன்னேன். என்னை உள்ளே அழைத்து நான் சொல்வதை நீண்ட நேரமாக கவனமாக கேட்டுக்கொண்டாய் அல்லவா? அதன்படி நட. நிச்சயமாக உன் வாழ்வை பொன்னாகும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.